சென்ட் ஜோசப் காலேஜில் சேர்க்க போனாங்க. ஆங்கில மீடியத்தில் படிக்கணும்னு ஆசை. மதிப்பெண்களை பார்த்தோன்னே எனக்கு சீட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அங்கே உள்ள ரெக்டர் ஒருத்தர் என்ன சொன்னார், நீ தஞ்சாவூர்லேருந்து வந்து எப்படி படிப்ப, பூதலூர்லேருந்து டெய்லி ட்ரெயினில், அது மாதிரி இந்த கல்லூரியில் படிக்க முடியாது, ஹாஸ்டலில் சேரணும்னு. அதனால் இங்கே வேண்டாம்ப்பா, கவர்மெண்ட் காலேஜ் ஒன்று இருக்குது, மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரின்னு தஞ்சாவூரில், அங்கே போனால் ஸ்காலர்ஷிப் 320 ரூபா கிடைக்கும், எனக்கு பின்னால் உள்ள வந்து தங்கை தம்பிகளையும் படிக்க வைக்கலாம்ப்பா, வேண்டான்னு சொல்லிட்டு அதை ஒரு கண்ணில் நீரோடு நான் வெளியில் ஏறினேன். வந்து அம்மாட்ட அழுதேன், என்னால் அந்த கல்லூரியில் படிக்க முடியலம்மா அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க, அந்த வறுமைங்கிறது சிறுமை இல்லைப்பா, நம்ம ஊரில் எல்லாரும் உனக்கும் கீழே இருப்போர் கோடின்னு நிறைய பேர் இருக்காங்க, அதனால் உன்கிட்ட நல்ல திறமை இருக்குது, நீ படித்தா எது வேணாலும் சாதிக்க முடியும்னு ஒரு ஆறுதலாக சொன்னாங்க. அதை அப்படியே எடுத்துட்டேன் நான். நடந்தது என்ன தெரியுமா? எந்த கல்லூரியில் மதிப்பெண்கள் இருந்து என்னால் படிக்க முடியலையோ அந்த கல்லூரியை மாதிரி நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருக்கின்ற அந்த திருச்சி மாவட்டத்திற்கே மாவட்ட கண்காணிப்பாளர் மாதிரி அந்த கல்லூரியில் 3 முறை முக்கிய விருந்தினராக போய் லாலி ஹால்னு திரு APJ Abdul Kalam உட்பட பெரிய மனிதர்கள் பேசின அந்த ஹாலில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உரையாற்றியிருக்கேன்.